சாட்டையை சுழற்றும் டெல்லி பாஜக தலைமை. தமிழக பாஜகவில் இருக்கும் அதிமுகவின் ஸ்லீப்பர் செல்கள் லிஸ்ட் தயார். ஒரு காலத்தில் நோட்டாவுடன் போட்டி போட்டு தோல்வியை தழுவி Tamilnadu டில் பாஜக என்றாலே நோட்டா கட்சி என்ற கிண்டலுக்கு உள்ளாகியிருந்த தமிழக பாஜக நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் தனித்து கூட்டணி அமைத்து போட்டியிட்ட பல தொகுதிகளில் திமுகவுக்கு மிகப்பெரிய சவாலாக விளங்கி அதிமுகவை பின்னுக்கு தள்ளி இரண்டாவது இடத்தை பிடித்து அசுர வளர்ச்சியடைந்துள்ளதற்கு முக்கிய காரணமாக இருந்தது பாஜக தலைவர் அண்ணாமலை என்பதை பாஜகவில் இருக்கும் அதிமுக அனுதாபிகள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்றாலும் கூட பாஜக தொண்டர்களும் பாஜக தமிழகத்தில் ஆட்சியை பிடிக்க வேண்டும் என கட்சிக்கு விசுவாசமாக இருக்கக்கூடிய பாஜக நிர்வாகிகள் அனைவரும் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக மிகப்பெரிய அளவில் வாக்கு சதவிகிதம் உயர்வதற்கு முக்கிய காரணமாக இருந்தது பாஜக தலைவர் அண்ணாமலைதான் என்பதை ஏற்றுக்கொண்டு கொண்டாடி வருகிறார்கள். தமிழகத்தில் பாஜக ஆட்சியை பிடித்தால் என்ன, பிடிக்கவில்லை என்றால் என்ன, தமிழகத்தில் பாஜக வளர்ந்தால் என்ன, வளரவில்லை என்றால் என்ன, நமக்கு அதிமுகவுடன் கூட்டணி அமைத்தால் என்ன லாபம் என சுயநலமாக சிந்திக்கும் பாஜகவில் இருக்கக்கூடிய அதிமுகவின் ஸ்லீப்பர் செல்லாக செயல்படக்கூடியவர்கள் சிலர் மட்டுமே அதிமுகவுடன் கூட்டணி அமைக்க வேண்டும் என விருப்பம் தெரிவித்தாலும் கூட பாஜகவினர் தொண்டர்களும் பெரும்பாலான நிர்வாகிகளும் பாஜக தலைமையில் கூட்டணி அமைத்து போட்டியிடவே விரும்பினார்கள். இந்த நிலையில் தற்பொழுது நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் தமிழகத்தில் அண்ணாமலை தலைமையிலான பாஜக அசுர வளர்ச்சி அடைந்ததை திமுக அதிமுகவினரை விட பாஜகவில் இருக்கும் அதிமுக அனுதாபிகளாக இருக்கக்கூடிய சில முக்கிய தலைவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை என்பது அவர்கள் அளித்து வரும் பேட்டியின் மூலம் அம்பலமாகியுள்ளது. இதற்கு காரணம் அவர்களுக்கு அண்ணாமலை மீது உள்ள பொறாமையா அல்லது தங்களுடைய அனுதாபிமான கட்சியான அதிமுக மிகப்பெரிய வீழ்ச்சியை சந்தித்து விட்டது என்கிற வருத்தமா என்கிற விவாதமே சமூக வலைதளத்தில் நடந்து வருகிறது. அதாவது நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சாரத்தின் போது தமிழகம் வந்த Amithsha திமுக அதிமுக இரண்டு கட்சிகளுமே ஊழல் கட்சி, அந்த இரண்டு கட்சியையும் மாறி மாறி தமிழகத்தை சீரழித்து விட்டது என மத்திய உள்துறை அமைச்சர் Amithsha வே மிக கடுமையாக பேசியிருந்த நிலையில் தற்பொழுது தேர்தலுக்கு பின்பு பாஜகவில் இருக்கும் சில முக்கிய புள்ளிகள் தங்கள் அங்கம் வகிக்கும் பாஜகவுக்கு விசுவாசமாக இல்லாமல் அதிமுகவுக்கு கூஜா தூக்குவது போன்று பேசி வருவது இவர்களை டெல்லி பாஜக தலைமை இரும்பு கரம் கொண்டு அடக்கவில்லை என்றால் தமிழக பாஜக தலைமையகமான கமலாலயம் அடுத்த Congress கட்சி தலைமையகமான சத்தியமூர்த்தி பவன் போன்று கோஷ்டி பூசல்களுக்கு வழிவகுத்துவிடும் என்று வருத்தப்படுகிறார்கள் பாஜக அனுதாபிகள். இந்த நிலையில் தேர்தலுக்கு முன்பே பாஜகவில் இருந்து கொண்டு அதிமுகவுக்கு ஆதரவாக பாஜகவுக்கு எதிராக உள்ளடி வேலை செய்து வருவது யார் என்கிற லிஸ்ட் டெல்லி பாஜக தலைமைக்கு சென்றுள்ளதாக கூறப்படும் நிலையில் தற்பொழுது நிகழ்ந்து வரும் நிகழ்வுகளை மிக உன்னிப்பாக கவனித்து வரும் டெல்லி பாஜக தலைமை பாஜகவில் இருந்து கொண்டு அதிமுக ஸ்லீப்பர் செல்லாக தமிழகத்தில் எக்காரணம் கொண்டும் பாஜக ஆட்சிக்கு வந்துவிடக்கூடாது, எடப்பாடி தான் மீண்டும் முதல்வராக வேண்டும் என இருந்து வரும் பாஜக முக்கிய புள்ளிகளை வீட்டுக்கு அனுப்பி ஓய்வு கொடுத்துவிட்டு பாஜகவுக்கு விசுவாசமாக இருக்கக்கூடியவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் முடிவில் டெல்லி பாஜக தலைமை இருப்பதாக டெல்லி பாஜக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
உங்கள் Dinaseval.